நம்ம முருங்கைக்கீரை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் ஐம்பது கிராம் பருப்பு கழுவி குக்கரில் போட்டிருக்கிறேன். அது கூட மஞ்சத்தூள், அது கூட சின்ன வெங்காயம் ஒரு நாலு, அது கூடயே தக்காளி ஒரு தக்காளி, ஒரே ஒரு சிட்டிக்கை எண்ணெய். இப்போ பருப்பு வேக வச்சிடலாம். நம்ம குக்கர் மே மேமூடி போட்டு. வாங்க, பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. குக்கரை திறந்து பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் வச்சிடலாம். வாங்க, இப்போ முருங்கைக்கீரை சாம்பார் வச்சிடலாம். நம்ம அடுப்பில் ஒரு குண்டா வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு சின்ன வெங்காயம், நாலே நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அது கூடயே ஒரே ஒரு சின்ன தக்காளி, அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. அது கூடயே பெருங்காயம், அது கூடயே சாம்பார் பொடி மூணு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். சாம்பார் பொடி போட்டதும் பருப்பு தூக்கி அதில் ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றுனதும் அதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதும் தட்டை போட்டு மூடிடுங்க. கொதிக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுக்கோங்க. வாங்க, இப்போ க தட்டை எடுத்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு.
Rupees twenty received on PhonePe.
அது கூட புளி ஊற வச்ச புளியை அந் அந்த தண்ணியை மட்டும், அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ தட்டை எடுத்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, கொதிச்சுன்னு இருக்குது. அது இது கூடயே முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம்.
தட்டு போட்டு மூடிடலாம். ஒரே ஒரு நிமிஷம் கொதித்தா போதும். நம்ம அப்புறமா நிறுத்திக்கலாம். தட்டு போட்டு மூடிடுவோம். இப்போ வாங்க தட்டை திறந்து பார்ப்போம். சாம்பார் ரெடி, முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக சூப்பராக இருக்கும் அந்த முருங்கைக்கீரை சாம்பார். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. சாம்பார் ரெடி, முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி.